வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivagangai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அரண்மனை சிறுவயல் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த கோட்டையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோட்டை வந்து மருதுபாண்டியர் கோட்டை அப்படின்ற பேரால் அழைக்கப்படுது. இந்த கோட்டை ஏன் இப்படி அழைக்கப்படுது அப்படின்ற காரணம் கேட்டிங்க அப்படின்னா, ராமநாதபுரம் சீமை கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணில் ராமநாதபுரம் Sivagangai அப்படின்னு ரெண்டு பகுதிகளாக தஞ்சை மராட்டியர்கள் பிரித்து வைக்கிறாங்க. இதை வந்து மறவர் குல சிற்றரசர்கள்ட்ட வந்து அவங்க ஒப்படைக்கிறாங்க. அப்படி ஒப்படைக்கிறப்ப Sivagangai பகுதியை வந்து சசிவர்ண தேவர் அப்படின்ற ஒரு சைட்டு ஒப்படைக்கிறாங்க. அப்போ சசிவர்ண தேவர் அவர் வழியில் வந்த வம்சாவளியில் வந்தவங்களாம் வந்து இந்த சிறுவயல் அப்படின்ற பகுதியை ஆண்டு வந்துருக்காங்க. அவங்க மூலமாக தான் இந்த அரண்மனை கட்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இந்த அரண்மனை கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு மருதுபாண்டியர்கள் இங்கிருந்து தங்கியிருந்து தான் ஆங்கிலேயர்களோட போர் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மருதுபாண்டியர்கள் இந்த கோட்டையில இருந்து இந்த கோட்டையில் தங்கி இருந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிஞ்சதுனால இந்த கோட்டைக்கு வந்து மருதுபாண்டியர்கள் கோட்டை அப்படின்ற பேரும் வந்துச்சு. என்னடா கோட்டைன்னு சொன்னீங்க, ஆனால் இத்துணுண்டா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த கோட்டை வந்து கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் நிலப்பரப்பளவில் கட்டப்பட்டிருந்த கோட்டை. எல்லாம் பு மிஞ்சினது போக இருக்குது இந்த இடம் மட்டும்தான். அதாவது அந்த லாஸ்ட்லலாம் வந்து ஒரு சின்ன தூண்கள் தெரியும், சின்ன சின்னதாக. அந்த பச்சை கலரில் இருக்குல்ல, அது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் வலைக்கு பக்கத்தில் அந்த அங்கேருந்து ஆரம்பிக்குது இந்த கோட்டை. கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் நிலப்பரப்பளவில் கட்டப்பட்டிருக்க கோட்டை. இப்போ மிஞ்சி இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான். இப்போ வந்து இதோட பராமரிப்பு பணின்றதுனால இவங்க வந்து பெயிண்ட்லாம் அடிச்சிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். அவங்க இது வந்து சும்மா தங்கியிருக்கிற அறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. சும்மா சின்ன சின்ன ரூம் மாதிரி தான் இருக்குது. இந்த கலவை பார்த்தீங்களா, அந்த காலத்தில் சிமெண்டெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு கலவைகள் தான். இந்த கருப்பட்டி, கடுக்காய், இதெல்லாம் சுண்ணாம்பு, இந்த கலவைகளை வச்சு தான் பில்டிங்லாம் கட்டுவாங்க. அதாவது தாங்கிட்ட இருக்க மூலிகை பொருளையே மூலப்பொருளாக்கி அதில் வந்து கட்டிடக்கலையை வளர்த்தவங்க தான் தமிழர்கள் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி கட்டிடங்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இதை பார்த்தீங்களா, இங்கேயும் செங்கல் தான். அப்போ சிமெண்ட்லாம் கிடையாது, ஃபுல்லாகவே அந்த மாதிரி கட்டி கடுக்காய் இதை வச்சு தான் முழுக்க முழுக்கவே கட்டியிருக்கிறாங்க.
மருதுபாண்டியர் கோட்டை அப்படின்னோன்னா நாங்களும் பெரிய கோட்டையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் இப்போ இத்தனை வருஷம் கழித்து நம்ம பார்க்கையிலே இது இப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள் வந்து பார்க்குறப்ப இந்த இடம்லாம் இருக்குமோ இல்லையோ தெரியல. அதனால் இந்த மாதிரி லீவ் டைமில் இந்த மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்குலாம் வாங்க. நீங்கள் கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்குலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான இடங்களுக்கும் வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.